Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த அருமையான நாளிலே கர்த்தரை குறித்து தியானிப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை குறித்து தியானிப்போம். இந்த சூழ்நிலையை உங்ககிட்ட ஷார்ட்டாக சொல்லிடுறேன். தாவீது பெலிஸ்தியர்களுக்கு எதிராக போரிட போகிறாரு. ஏன்னா தாவீதை எதிர்த்து பெலிஸ்தியர்கள் வந்துட்டாங்க. ஏன்னா தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார் என்ற விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே, இன்னும் ஒரு ராஜாவாக மாறல, ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவருக்கு எதிராக படைகள் ஒன்று திரண்டு வராங்க. பதுங்கி பாய்ந்து தாவீதை கொல்லணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் வந்திருக்காங்க. அப்போ தாவீது என்ன செய்கிறாரு அப்படின்றத குறித்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தாவீது முதல்ல கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவராக இருக்கிறார். தாவீது கர்த்தருக்கு எல்லா காரியத்தையும் தெரிவிக்கிறவராக இருக்கிறார். தாவீது ஜெப வீரனாக இருக்கிறார். தாவீதினுடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார், பதிலளிக்கிறவராக இருக்கிறார், வெற்றியை தருகிறவராக இருக்கிறார். வெற்றியை பெற்றுக்கொண்ட தாவீது தகப்பனை உயர்த்துகிற, தந்தையாம் தேவனை உயர்த்துகிற ஒரு காரியத்தை செய்கிறார். நல்ல ஜெபம் பண்ணக்கூடிய, கர்த்தருக்கு கீழ்ப்படியக்கூடிய, கர்த்தருடைய சித்தத்தை கேட்டு அறிந்து கொண்டு செயல்படக்கூடிய, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தக்கூடிய ஒரு மனிதராக தாவீது இந்த ரெண்டு வசனங்களில் காணப்படுறாரு. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். 19 வசனம், பெலிஸ்தியருக்கு விரோதமாய் போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர், போ, பெலிஸ்தியரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். முதல்ல நம்மளுடைய பிரச்சனைகளை நாம் ஆண்டவர்கிட்ட தெரிவிக்கிறோமா? நமக்கு எதிராக வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஆண்டவர்கிட்ட தெரிவிக்கிறோமா? இல்லை நாம் சொந்த முயற்சியில் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆண்டவர்கிட்ட போய் சொல்கிறோமா? என்னால் முடியல, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க நம்ம சொல்கிறோமா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இங்கே தாவீதுக்கு கோலியாத்தை வீழ்த்த தெரிஞ்சது, அது கர்த்தருடைய கிருபையினாலன்றது தாவீது அறிந்திருந்தான். மக்கள் அறியாமல் இருந்திருக்கலாம். ஒரு சின்ன பையன் அவ்வளோ பெரிய வீரனை வீழ்த்தி தள்ளிட்டான் அப்படின்னு மக்கள் வேணால் அறியாமல் இருக்கலாம், ஆனால் தாவீதுக்கு தெரியும். தாவீது என்ன செய்கிறாரு? அதை கோலியாத்தை கொண்டதுக்கு அப்புறமும் அது கர்த்தருடைய நாமத்தினால்தான் நான் கொண்டேன், கர்த்தருடைய நாமத்தை கொண்டு தான் என்னால் செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறார். இங்கேயும் அதே தான் செய்கிறாரு. கேட்டு கேட்டு செய்கிறார். அவருக்குள்ள பராக்கிரமமான சக்திகள் இருக்குது, பெரிய போர் வீரன் தான், எல்லாத்தையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவன்.